சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது விவாதம் தற்போது நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது விவாதமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் இந்த கவன ஈர்ப்பை கொண்டு வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் மீது தற்போது விவாதம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் இன்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றன. கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீது தற்போது தொடங்கியுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தில் 47 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலர் விழுப்புரம், சேலம், புதுச்சேரி ஜிப்மர், கள்ளக்குறிச்சி ஆகிய அரசு மருத்துவமனைகளில் தற்போது வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கு கூடுதல் சிகிச்சை மற்றும் சிறப்பு சிகிச்சை அளிக்க தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்து உத்தரவிடப்பட்டிருந்தது. மக்கள் நல்வாழ்வுத்துறை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று இது தொடர்பாக கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் அதன் மீது விவாதம் சட்டப்பேரவையில் தொடங்கியுள்ளது. விஷச்சாராய விவகாரம் தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீது சட்டப்பேரவையில் விவாதம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி. சற்று நேரத்திற்கு முன்பாக கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக அதிமுக உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் உறுப்பினர்கள் கூண்டோடு வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் சட்டப்பேரவை வளாகத்தில் சற்று சலசலப்பு ஏற்பட்டது. பரபரப்புக்காக அங்கு காவலர்கள் குவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin AIADMK உறுப்பினர்களை அவைக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று அவைத் தலைவரிடம் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து அவர்கள் அவைக்குள்ளாக அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் எதிர்க்கட்சிகள் தரப்பில் இருந்து கொண்டுவரப்பட்ட நிலையில் கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீது தற்போது விவாதம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தமிழகத்தையே உலுக்கியிருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவத்தில் ஏற்கனவே 47 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீது தற்போது சட்டப்பேரவையில் விவாதம் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இது பற்றி கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், மேலதிக விவரங்கள்.
கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து கட்சித் தலைவர்கள் பேசி வருகிறார்கள். இதில் செல்வ பெருந்தகை பேசும்பொழுது யாரோ ஒருவர் செய்யும் தவறால் அரசே கேள்வி கேட்கும் நிலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மறைவான அரசியல் செய்யக்கூடிய முடியும் என்பதையும் நேரில் பார்த்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு யார் பொறுப்பேற்று என்பதை நாம் முதலில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்பதோடு கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் இதில் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும், காவல்துறையும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்பதையும் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியிருக்கிறார். இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் உறுதியாக இருக்க வேண்டும். இதற்காக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு வலுவான சட்டத்தை உருவாக்கி முற்றிலுமான தடுக்கக்கூடிய பணியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் congress சட்டமன்ற குழு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இதற்கு முன்பாக முதலமைச்சர் பேசும்பொழுது கூட கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் பேசும்பொழுது கடலூர் மாவட்டம் பண்ருட்டில் 2001ஆம் ஆண்டு கூட கள்ளச்சாராயம் நிகழ்வு நடந்தது. அப்போதைய சம்பவம் கவனத்துக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் உரிய நடவடிக்கை ஏற்பட்டுள்ளதால் தான் அதிமுக அந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறது. விதிகளுக்கு புறம்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். திட்டமிட்டு இந்த நாடகத்தை நடத்தி விதிகளுக்கு நடந்து கொண்டு மரபுகளுக்கு மாறாக குழப்பத்தை ஏற்படுத்துவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். மானிய கோரிக்கை விவாதத்தில் எதிர்க்கட்சி தலைவர் வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவன் நான். மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் வெளியேற்றப்பட்டவர்களுக்கு அனுமதி வழங்க கோரிக்கையை வைத்திருப்பதாக முதலமைச்சர் mkstalin கூட அதற்கு முன்பாக கவனஈர்ப்பு தீர்மானத்துக்கு முன்பாக தெரிவித்தார். இவ்வாறாக அவை நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு தொடர்ந்து அதிமுக அவை நிகழ்வில் பங்கேற்கவில்லை, புறக்கணிப்பதாக கூறி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுக உறுப்பினர்கள் புறப்பட்டிருக்கிறார்.
தற்போது அவையில் இருந்த அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அங்கே சற்று பரபரப்பும் நிலவுகிறது. தற்போது அங்கு கள விவரங்கள் என்னவாகிறது சண்முகப்பிரியன்? அன்புச்செல்வன்.
முக்கியமாக அவை காவலர்கள் மூலமாக அதிமுக உறுப்பினர்கள் அவைக்கு குந்தகம் விளைவிக்குமாறு செயல்பட்டதால் வெளியேற்றுமாறு அவை காவலர்களுக்கு சபாநாயகர் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து அவர்கள் அவை காவலர்கள் மூலமாக அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து ஊடகத்தை சந்தித்ததற்கு பின்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அலுவலகத்தில், இதைத் தொடர்ந்து தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே புறப்பட்டு சென்று விட்டனர். இந்த நிலையில் நாங்கள் அவை நிகழ்வுகளில் பங்கேற்கவில்லை, புறக்கணிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். ஆக அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவை வளாகத்தில் மட்டுமில்லாமல் தலைமைச் செயலக வளாகம் புறப்பட்டு செல்லக்கூடிய காட்சிகளை நாம் நேரடியாக தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தொடர்ந்து பேசலாம் அன்புச்செல்வன். கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீது தற்போது விவாதமானது நடைபெற்று வருகிறது. அவை நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்று அதிமுக தற்போது புறக்கணித்திருக்கிறார்கள். விஷச்சாராய விவகாரம் தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீது சட்டப்பேரவையில் விவாதமும் தொடங்கியிருக்கிறது. இந்நிலையில் அதிமுக உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்தும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் அறிகிறான். அன்புச்செல்வன், தற்போது அவை நிகழ்வில் தாங்கள் பங்கேற்க போவதில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பு கூறியிருக்கிறது, விவரங்கள்.
குறிப்பாக இன்று சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கிய உடனடியாகவே கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக அவை தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். ஆனால் எதிர்க்க அனுமதி தரப்பட இருப்பதாகவும் அதற்கு முன்பாக அவைத்தலைவர் பேசுவார் என சபாநாயகர் தொடர்ந்து வலியுறுத்தியதற்கு முன்பாகவும் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் அமரவில்லை. தொடர்ந்து சபாநாயகர் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டதற்கு தொடர்ந்துதான் குறிப்பாக அதிமுக உறுப்பினர் சபாநாயகர் இருக்கைக்கு சூழ்ந்ததோடு மட்டுமன்பாக முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தை மேற்கொள்வதால் அவை நிகழ்வுகளை அடுத்த கட்டமாக கொண்டு செல்வதற்கு சபாநாயகரால் முடியவில்லை. தொடர்ந்து கூச்சல் குழப்பத்தோடு அரசுக்கு எதிராக கோஷங்களையும் பதாகைகளையும் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக அவை காவலர்கள் மூலமாக வெளியேற்றுமாறு சபாநாயகர் உத்தரவிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்துதான் குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்தவரை அடுத்த கட்ட நடவடிக்கைகளை சபாநாயகர் மேற்கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த நிகழ்வுக்கு பின்பு ஊடகத்தை சந்தித்ததற்கு தொடர்ந்து இந்த ஒரு நாள் நிகழ்வில் பங்கேற்க அனுமதி இல்லை என சபாநாயகர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அதிமுகவினர் புறக்கணித்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியோடு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்.
அன்புச்செல்வன், முதலமைச்சரினுடைய கோரிக்கை ஏற்று சபாநாயகர் மீண்டும் அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் அதனை ஏமல் அதிமுகவினர் புறக்கணித்திருக்கின்றனர். அப்படியானால் இது எதை காட்டுகிறது? அது பற்றிய தகவல் அன்புச்செல்வன்.
அதாவது சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் கூட இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசுவதற்கான அனுமதி நாங்கள் தருகிறோம் என்பது உறுதியாக இருந்தது. அதைத் தொடர்ந்து அவை முன்னவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு முன்பாக அனுமதி தரும் என்பது அதை தொடர்ந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவன ஈர்ப்பு தீர்மானத்திலும் எதிர்க்கட்சியினர் பேசலாம். அந்த விவகாரத்தில் அரசியலாக்க வேண்டும் என்பதை கொண்டுதான் அதிமுக உறுப்பினர்கள் அணிந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த விவகாரத்தில் பேச அனுமதி கொடுக்கப்பட்டதற்கு பின்பாகவும் தொடர்ந்து திட்டமிட்டு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆக அவருடைய நோக்கம் தெரிந்திருப்பதாகத்தான் அதிமுக தற்போது ஆக அவை நிகழ்வை பொறுத்தவரை முதலும் அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளை தெளிவுபடுத்துவதற்கும் எவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதற்கும் தயாராக இருந்தாலும் அவர்கள் கேட்க தயாராக இல்லை என்பதை காட்டுவதாகவே பேரவையை பொறுத்தவரை சபாநாயகர் அப்பாவும் தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து முதலமைச்சர் கூட நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என வலியுறுத்திய நிலையில் அதிமுகவினர் புறக்கணித்து சென்றிருக்கிறார்கள்.
அன்புச்செல்வன், எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை விஷச்சாராயம் தொடர்பாக பேச வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பிரதானியாக இருந்தது. சபாநாயகர் அழைப்பு விடுத்தும் அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள் என்றால் இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் சார்பில் ஏதேனும் விளக்கம் கொடுக்கப்பட்டதா?
நாங்கள் பேசுவதற்கான உரிய அனுமதி கொடுக்கவில்லை. இந்த அரசு இந்த கள்ளச்சாராய விவகாரத்தை பொறுத்தவரை தடுக்க தவறிவிட்டது போன்ற குற்றச்சாட்டுகள் அதிமுக அவர்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கிறார்கள். ஆனால் அரசை பொறுத்தவரை இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். உடனடியாக அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். முறையாக அவர்களுக்கு கொடுக்கப்படுவதற்கான சிறப்பு குழு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து சென்று ஆய்வை மேற்கொண்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் உடனடியான நிவாரணத் தொகை அவர்களுக்கு இவ்வாறு அடுத்தடுத்த நடவடிக்கை உறுதி செய்யக்கூடிய விதமாக பேரவை நிகழ்வுகள். ஏனென்றால் உரிய அனுமதியை நாங்கள் கொடுக்க தயாராக இருந்தும் கூட அவர்கள் பேச மறுத்து ஊடகத்தினரை மட்டும் சந்தித்து விட்டு செல்வது எவ்வாறான என்று தெரிவிக்கப்படும் போது முதலமைச்சரை எழுந்து இந்த அவை நிகழ்வுகளில் கண்டிப்பாக அவர்களும் பங்கேற்க வேண்டும். ஒரு ஆரோக்கியமான நிகழ்வாக பேரவை நிகழ்வுகள் அழைப்பு கொடுத்தார். அதை தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதிமுகவினர் அவை நிகழ்வை புறக்கணித்து தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியுடன் புறப்படும் தொடர்பாக ஆளுநரை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் நிகழ்வுகளில் பங்கேற்பார்களா என்ற கேள்வியும்
அன்புச்செல்வன், கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்தவரை பேரவையில் தமிழ்நாடு அரசு சார்பாக என்னென்ன எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அன்புச்செல்வன்?
குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக அந்த நேரம் முடிந்தவுடனே முதலமைச்சர் 2001ஆம் ஆண்டு இது போன்ற நிகழ்வு கடலூர் மாவட்ட பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. 52 நபர்கள் அதில் மரணமடைந்திருக்கிறது. மேற்பட்ட நபர்கள் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். நம்முடைய பாமக கட்சியினுடைய தலைவர் ஜி.கே. மணி அவர்களும் கூட வேல்முருகன் அவர்களும் அவையில் இது குறித்து கவனஈர்ப்பு தீர்மானத்தை 2022ஆம் ஆண்டு உரையாற்றியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் எடுத்து வேண்டும் என்பதில் தான் கலைஞர் அவர்களும் நானும் இருக்கிறோம். மானிய கொள்கை கோரிக்கை மீதான விவாதத்தில் பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். இந்த பல கோரிக்கைகளை வைத்து பேரவை முன்னோர்கள் பேச தராமல் வாய்ப்பு தரணும் முன்வைத்திருக்கிறார்கள். இப்போது பெருந்தகை உட்பட கட்சியினுடைய தலைவர்கள் தீர்மானத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்காக அரசு இதுவரைக்கும் எடுத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நடவடிக்கை குறித்து ஒரு விரிவான உரையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெளிவுபடுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அன்புச்செல்வன், கூட்டணி சார்பாக congress தரப்பில் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அவர் என்ன கோரிக்கிறார்? அதே போல கூட்டணி மற்ற கட்சிகள் எல்லாம் என்ன கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள் இந்த சம்பவத்தை பொறுத்தவரை?
கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்தவரை கனத்த இதயத்தோடு பதிவு செய்ய விரும்புவதாக செல்வப்பிள்ளை குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அரசை பொறுத்தவரை உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தாலும் இதற்கு ஒரு வலுவான சட்டத்தை உருவாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாத நிலையை உருவாக்க வேண்டும் என congress கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல அரசோடு இணைந்து இதனை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். எதிர்கட்சிகள் இதை அரசியலாக்க பார்க்கிறது என்பதையும் குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிமுக ஆட்சியில் இருந்தபோது 127 பேர் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏன் அதிமுக ஆட்சியிலிருந்து விலகவில்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார். மிக முக்கியமாக congress ஐ பொறுத்தவரை இதற்கு ஒரு வலுவான சட்டத்தை இயற்றி யாரும் இதிலிருந்து தப்பிக்க விடாத அளவிற்கான ஒரு நடவடிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதை பிரதானமாக செல்வ பெருந்தகை முன்வைத்திருக்கிறார்.
அன்புச்செல்வன், விவகாரம் தொடர்பாக சட்டுகிறது. அதிமுகவினர் இனி பங்கேற்புகள் இருக்கிறதா? அவர்கள் சட்டப்பேரவை அது பற்றிய தகவல் அன்புச்செல்வன்.
இல்ல, அதிமுக பேரவை நிகழ்வுகளை புறக்கணித்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து நிகழ்வு தொடர்பாக ஆளுநரை சந்திக்கவும் திட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே மானிய கோரிக்கை துறை சார்ந்து விவாதிக்கப்படும் ஒரு ஆரோக்கியமான விவாதமாக நடைபெறும் என்பதற்குத்தான் முதலமைச்சர் அந்த கோரிக்கை வைத்து தற்போது அவை நிகழ்வை புறக்கணித்து சென்றிருக்கிறார்கள். கூட்டத்தொடரை புறக்கணிக்கிறார்களா என்பது குறித்தெல்லாம் ஆலோசித்த விதமான முடிவு எடுக்கப்படவில்லை. அதற்கு முன்பாக ஆளுநரை சந்திக்கவே தற்போது வரைக்கும் அதிமுகவினர் திட்டமிட்டிருக்கிறார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.